வந்துட்டான் கேமரா தூக்கிங்க மறுபடியும். அவன் தான் வந்துடுவான் இவன் பர்ஃபார்மன்ஸ் பண்ணு ஹாய் பண்ணு. ஏதாச்சும் ஒரு ஃபாலோவர்ஸ் ஏறுறாங்களா இல்லை வீடியோ நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு ஏதாவது சொல்றான்.
மழைக்கு சில்லுன்னு இருக்குன்னு ஒதுங்கி படுத்துருக்காங்க. இன்னொருத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ரூமில் இங்கே பாருங்கள், எவ்வளோ ஜம்முன்னு கட்டிலில் படுத்துருக்காங்க. தலகாணி என்ன, பெட்ஷீட் என்ன, எவ்வளோ ஜாலியாக படுத்திருக்கா பாருங்கள். நம்ம பேசுகிறோம் தெரிஞ்சு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டா பாருங்க, வந்துடுவா. விளையாடுற
இவரையெல்லாம் பிடிக்க முடியாது சார்.
கோரிமாவும் நானும் காலையிலேருந்து விளையாடிட்டே இருந்தோம்.
பிடிக்க முடியாதா?
ஓடி பிடிச்ச விளையாட்டு, கண்ணாமூச்சிலாம் நாங்கள்
ஏன்?
இவர் பெரிய டேஞ்சர் ஃப்ளோ.
ரொம்ப விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்ன கோரிமாவும் நானும் காலையிலேருந்து விளையாடிட்டே இருந்தோம். ஓடி பிடிச்ச விளையாட்டு, கண்ணாமூச்சிலாம் நாங்கள் ரொம்ப விளையாடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா இது பூனைங்களா இதெல்லாம் பண்ணுவாங்களான்னு பார்க்குறீங்களா? கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கோரிமா நானும் வந்து சின்ன வயசுலேருந்தே அவள் சின்னதாக இருக்கும்போதே விளையாடுவோம். நான் பேசுகிறேன்னு அந்த வாலை பாருங்கள் எப்படி ஆட்டுறான்னு. நான் உருது பாஷையில் பேசினாலே அவளுக்கு எல்லாமே நல்லா புரியும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கும் அவளுக்கும் நல்ல ஒரு பாண்டிங் இருக்குது. ஆனால் அவ்வளோவா வந்து கொஞ்சம்லாம் விட மாட்டா. இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கேட் வந்து ஸ்வீட் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, எதுவுமே சாப்பிட
என்னடா இது, என்னதான் கம்மியா சாப்பிட்டாலும் தொப்பு கம்மியாக மாட்டுதே. நம்ம அசைவத்தை கம்மி பண்ணலான்னு பார்த்தா அன்னைக்குதான் ஆமை கொஞ்சம் பொறிக்கிறது, அன்னைக்கு கொஞ்சம் பொறிக்கிறது. இந்த
அதுக்கப்புறமா ஸ்வீட்டி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா ஃப்ரெண்ட்ஸ். இவ வந்து எதுவுமே சாப்பிட மாட்றா. சிக்கனு, ஃபிஷ்ஷு நான் எல்லாமே பாயில் பண்ணி கொடுக்குறேன், சாப்பிடவே மாட்றா. அதனால் நான் என்ன பண்ணேன்னா, என்னுடைய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி இந்த மாதிரி ஒரு மியாவ் பிராண்டில் வந்து க்ரீமி ட்ரீட்ஸ்னு ஒன்று விற்கிது. நம்ம சின்ன பசங்களாம் சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அந்த சேஷில் அந்த சாக்கோ ஸ்டிக் மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி தான் இது. சால்மன் ஃப்ளேவர்னு சூப்பராக வந்து பூனைங்களுக்காகவே எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்கள். பசங்களை தான் கவர் பண்ணுறாங்கன்னு பார்த்தா சாக்கோ ஸ்டிக்கு இந்த மாதிரி பூனைங்களையும் கவர் பண்ணி வச்சுருக்காங்க. இது டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும் போல். எல்லா பூனைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரேட்டு தான் கொஞ்சம் அதிகம், அதனால் நாங்கள் அடிக்கடி வாங்க மாட்டோம். இப்போ எதுவுமே சாப்பிடாம இருக்கா, ப்ரெக்னெண்ட்டாக வேறு இருக்கான்னு சொல்லி நான் வாங்கிட்டு வர சொன்னேன். அது பாருங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு அவள் சாப்பிட்றா. அவளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எல்லா பூனைங்களும் இது நல்லா சாப்பிடுவாங்க. இது வந்து 4 சாஷே இருக்கும் உள்ள. 100 ருபீஸ் சம்திங் ஏதோ நினைக்கிறேன் நான். இது அவள் வந்து ஜாலியாக ஜம்முன்னு சாப்பிட்டுட்டு இருக்கா. சரி இதாச்சும் சாப்பிட்டோன்னு நானும் வந்து கொடுத்துட்டு இருந்தேன். Are you happy baby? பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டேஸ்ட்டு வாயில் எப்படி நக்கிட்டு இருக்கான்னு ரொம்ப பிடிச்சிருக்கு போல். அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டுட்டா. நான் ஒரு பிளேட்டில் போட்டு அவளுக்கு கொடுத்துட்றேன், ஜாலியாக சாப்பிட்டோம். உங்களுடைய கேட்ஸ்லாம் என்ன விரும்பி சாப்பிடுவாங்கன்னு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் என்னுடைய கேட்ஸ் எப்படி சாப்பிட்றாங்க, நான் என்ன கொடுக்குறேன், அவங்களுடைய டெய்லி ரொட்டீன் பார்க்கணுன்னா எனக்கு கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சுன்னா எனக்கு சொல்லுங்கள். நான் உங்களுக்கு அதுவும் நான் வந்து வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். என்னுடைய ஹப்பிக்கும் நானும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்துக்கிறது தான் எங்களுடைய ஹாபி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக்கை தட்டிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.